Hello, welcome to Meena's Kitchen Tambrahm Recipes. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரொம்ப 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 டேஸ்டியான ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஆத்தென்டிக் ஸ்வீட் வந்து சக்க பிரதமன். இந்த சக்க பிரதமன் வந்து ஆல்ரெடி நான் வீடியோல அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வந்து நம்ம எப்படி பண்ணிருப்போம்னா சக்க வரட்டியை வச்சு பண்ணியிருப்பேன் அந்த பாயாசம் வந்து. பட் இன்னைக்கு நம்ம பண்ண போற சக்க பிரதமன் வந்து ஒரிஜினல் ஜாக் ஃப்ரூட், அதாவது சக்க பழம் இருக்கு இல்லையா, பலாப்பழம், அந்த சொலையை வச்சு எப்படி பாயாசம் பண்ணணும், ஒரிஜினல் பலாப்பழ பா பழத்தை வச்சு எப்படி பாயாசம் பண்ணணும் அப்படிங்கிறத காமிச்சிருக்கேன். இப்போ எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு ஒரு ஹாஃப் கேஜி அரை கிலோ பலாப்பழம் எடுத்துட்டு இருக்கேன். அதில் உள்ள சீட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன் பலாப்பழத்தை. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாக மேஷ் பண்ணிக்க வேண்டாம், கொஞ்சம் அந்த பலாப்பழம் வந்து நம்ம வாயில் அம்பிடுற மாதிரி இதை வந்து அரைச்சின்னு வந்துடுறேன். இதில் வாட்டர் எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணிக்க வேண்டாம். இது பழனால ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு பல்ஸ் மோட்ல போட்டோம்னாலே நல்லா ஆயிடும். கொஞ்சம் கொஞ்சம் அதில் பலாப்பழ பீசஸ் இருக்கும், அந்த மாதிரி அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ பல்ஸ் மோட்ல போட்டு பலாப்பழத்தை வந்து நம்ம அரைச்சின்னு வந்துட்டோம். இதில் வாட்டர்லாம் விடல, கொஞ்சம் அப்படி க்ரன்ச்சியாக இருக்கணும். ரொம்ப நைஸ் பேஸ்டாக நீங்கள் ஆக்கிக்க வேண்டியதில்லை. இது அப்படியே நான் ஒரு அலாய் சட்டியில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். கனமான அலாய் சட்டி எடுத்துக்கணும். எப்போவுமே நீங்கள் பிரதமன்லாம் பண்ணும்போது பாயாசம் ஆகட்டும் பிரதமன் ஆகட்டும் எல்லாமே அடி கனமான பாத்திரமா இருந்தால் தான் நமக்கு அடியில் பிடிக்காம இருக்கும். ஸோ அதில் அப்படியே அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது ஆக்சுவலி செஞ்சோலையாக்கும். பலாச்சோலை வந்து ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இந்த ஜாக் ஃப்ரூட் டேஸ்ட்டு அவ்வளோ ஸ்வீட் இது. இப்போ இந்த விழுது கூட நம்ம வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்க போகிறோம். வெல்லம் வந்து எப்படி எடுத்துக்கணும்னா, அரைச்சின்ற விழுது எந்த குவான்டிட்டி, எவ்வளோ குவான்டிட்டி கப்பில் நம்ம மெஷர் பண்ணிக்கோங்க, என்ன குவான்டிட்டி இருக்கோ அதே குவான்டிட்டி வெல்லம் எடுத்துக்கணும், ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கணும். ஸோ இன்னைக்கு நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் இருந்தது எனக்கு அரைச்சின்ற விழுது, அதே கப்பில் ஒரு கப் வெல்லத்தை இதில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். சப்போஸ் வெல்லத்தில் கல் ஏதாவது இருந்தது உங்களுக்கு அப்படின்னாக்கா அதை வடிகட்டின்ட்டு நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது கல் இல்லாத வெல்லம்ங்கிறதுனால நான் அப்படியே போட்டுட்டேன் இதில். நெக்ஸ்ட் இதில் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் டம்ளர் நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த ஜாக் ஃப்ரூட் பாயாசத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து தேங்காய் பால், கோகோனட் மில்கை வச்சு தான் பண்ண முடியும் இந்த பிரதமன், சக்க பிரதமன். இதுக்கு பேர் வந்து சக்க பிரதமன் பேர் கேரளால வந்து. ஜாக் ஃப்ரூட் பாயாசம்ங்கிறது நம்ம சொல்றது தான். இந்த சக்க பிரதமன் வந்து தேங்காய் பாலை வச்சு தான் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு நம்ம எப்படி எடுத்துட்டு இருக்கோம்னா ஒரு ஒரு தேங்காய் எடுத்துட்டு இருக்கேன். தேங்காய் பால் வந்து நிறையாவே விட்டுக்கணும். நம்ம இப்போ அரை கிலோ வாங்கிட்டோம் இல்லையா, நம்ம அரை கிலோ ஜாக் ஃப்ரூட் போட்டு அரைச்சி விழுதாக்கி போட்டுருக்கோம் இல்லையா, அதுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு லிட்டரே எடுத்துட்டு இருக்கேன் தேங்காய் பால். இது வந்து ஃபர்ஸ்ட் மில்க், ரொம்ப கண்டென்ஸ்டு மில்க். ஸோ இதை வந்து ஃபைனலாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து செகண்ட் மில்க். இந்த தேங்காய் பால் நம்ம எடுத்துட்டு அந்த செகண்ட் மில்க் கொஞ்சம் டைல்யூட்டட் மில்க் இது. ஸோ அந்த டைல்யூட்டட் மில்க்கை அப்படியே இதில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம், அந்த விழுது வெல்லம் இது கூட. இதில் தான் இப்போ இந்த சக்கப்பழம் வந்து நல்லா வேக போகிறது.
இப்போ இந்த மிக்ஸை வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டோம். சக்கப்பழ பிரதமன் பண்ணுறோம் இல்லையா, அந்த மிக்ஸை அடுப்பில் வச்சுட்டோம். இதோட ரா ஸ்மெல் போகணும், பலாப்பழத்தோட பச்சை வாசனை போகணும், வெல்லத்தோட பச்சை வாசனை போகணும். அது ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா குக் பண்ணிடலாம். நம்ம ஒரு பத்து நிமிஷம் இந்த சக்க பிரதமன் இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற முதல் தேங்காய் பால் இருக்கு இல்லையா, கான்சென்ட்ரேட்டட் கோகோனட் மில்க், இது இதையும் அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். இது வந்து இன்னொரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இந்த சக்க பழத்தோட வாசனை ஆத்தையே தூக்குறது, ஊரையே தூக்கும். ஆக்சுவலி எல்லாருக்குமே தெரியும், சக்கப்பழம் இருந்தாலே அது காமிச்சு கொடுத்துடுங்கிறது. இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டி ஆயிடும். கொஞ்சம் அப்படியே கொதிக்க கொதிக்க நல்லா வத்திண்டு கெட்டி ஆயிண்டு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து இறக்கிட வேண்டியதான். இப்போ சக்க பிரதமன் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுத்து. நல்லா மணத்து கொட்டுறது, ஆம் ஃபுல்லாக மணம் தூக்குறது. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஒரு கால் டீஸ்பூன் வந்து சுக்கு பொடி ஆட் பண்ணிக்கணும். எப்போவுமே சுக்கு பொடி வந்து ரொம்ப பிரதானம் சக்க பிரதமன் பண்றதுக்கு. அதுக்கப்புறமா மணத்துக்கு ஏலக்காய் பொடி, ஏலக்காய் பொடியும் ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டா போகிறோம். இதை நல்லா நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாயாசம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுது. பாயாசத்தோட கலர் பாருங்க, என்ன பியூட்டிஃபுல் கலர்ல இருக்கு. அப்படியே பார்க்கறதுக்கே அந்த மரூன் கலர்ல இருக்கும் இந்த சக்க பிரதமன் வந்து. இன்னைக்கு நம்ம வந்து ஃப்ரெஷ் ஜாக் ஃப்ரூட், அதாவது ஃப்ரெஷ்ஷான பலாப்பழத்தை வச்சு எப்படி பிரதமன் பண்றது அப்படிங்கிறத காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஆஸ் யூஷுவல் பிரதமனுக்கு வந்து நம்ம கார்னிஷ் பண்ண போறோம். யூஸ்வலி சக்க பிரதமன் ஆட்டம், கடலைப்பருப்பு பிரதமன் எதா இருந்தாலுமே கார்னிஷ் பண்றதுக்கு வந்து கோகனட்டை தான் யூஸ் பண்ணுவா. இன்ஸ்டன்ட் அதுக்கு பதிலாக பாதாம் காஜு ரெண்டே இந்த மாதிரி பொடி பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அதை தான் இன்னைக்கு நம்ம கார்னிஷ் பண்ண போறோம். அதை நல்லா கீல ஒரு two to three spoons ghee add பண்ணி அதுல நல்லா கோல்டன் ப்ரௌன்ல ஃப்ரை பண்ணி போட்டுடலாம். ஆக்சுவலி இந்த சக்க பிரதமன்ங்கிறது கேரளால தான் ரொம்ப ஃபேமஸ். அங்க வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் சக்க பிரதமன் இல்லாத ஒரு விசேஷமே இருக்காது. யூஸ்வலி பிரதமன் அப்படின்னாலே என்ன பண்ணுவானா, அந்த பாயாசத்தை தான் பிரதமன் நல்லா குறுக்கி குறுக்கி பண்றது. அந்த பிரதமன்ல வந்து கோகனட் பீசஸ் இருக்கு இல்லையா, கோகனட் பீசஸை குட்டி குட்டியா கட் பண்ணி நெய்யில வந்து நல்லா பொரிச்சு போடுறது தான் வழக்கம் யூஸ்வலி. பட் இப்ப நிறைய பேருக்கு நமக்கு அந்த கோகனட்டை வந்து கடிக்க முடியாது அப்படிங்கறதுனால தான் நான் இன்னைக்கு வந்து காஜு பாதாம் வச்சு கார்னிஷ் பண்ணியிருக்கேன் அதை. இப்போ நம்ம பாதாம் காஜு ரெண்டையும் நல்லா கோல்டன் ப்ரௌன்ல வறுத்துட்டோம் இந்த மாதிரி கீல. இதை அப்படியே அந்த சக்க பிரதமன்ல நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சூப்பர் டேஸ்டியான ஒரு கேரளா ஸ்பெஷல் ஆத்தென்டிக் ஸ்வீட் இது. ரொம்ப அங்க கேரளால வந்து சக்க பிரதமன்ங்கிறது ரொம்ப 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 ஃபேமஸான ஒரு ஸ்வீட். அதை இன்னைக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெஷ் பலாப்பழத்தை வச்சு. ஸோ இந்த டேஸ்டியான ஆத்தென்டிக் சக்க பிரதமனை எல்லாருமே பண்ணி பாருங்க. இப்போ பலாப்பழ சீசன் தான் நடக்கிறது. ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குங்கிறதுக்கு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.